ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. சத்குரு மகா அகத்தியர் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர அருளுரை இருபத்தி நான்கு. ஈசனின் பேரருளினை ஏற்று பதம் பணியும் மகா அகத்தியரின் ஆசிகள் எங்கும் பரவட்டும். சத்குருவாக எமை ஏற்கும் மானுட ஆன்மாக்களுக்கும் எமை அறியாதும் ஏற்காதும் நிலைக்கின்ற ஆன்மாக்களுக்கும் எந்தவித பாகுபாடுகளும் இன்றி எமது ஈச ஆற்றல்களை யாம் பகிர்ந்திடுவோம். ஏன் யாம் மகா அகத்தியர் என்றே அழைக்கப்படுகின்றோம் என்றுமே உணர்ந்திடுக. ஒரு மனிதரின் ஆன்மா ஈர்த்து பெறுகின்ற காந்த ஆற்றல் என்பது எல்லைகளுக்கு உட்பட்டது. உயிர் அணு பெறுகின்ற வெப்ப ஆற்றல்களும் எல்லைகளுக்கு உட்பட்டது. அவ்விதமே ரிஷிகளும் தெய்வங்களும் ஏற்றிருக்கும் ஆற்றல்கள் ஓர் எல்லையினைக் கொண்டிருக்கும். யாம் ஈசனிடமிருந்து பெறுகின்ற ஆற்றல்களை அவ்விதமே மானுட ஆன்மாக்களுக்குப் பகிர்ந்துவிட இயலாது. ஏனெனில் அதீதமான காந்த சக்தியின் அதிர்வு அலைகளை மானுட ஆன்மாவினால் ஏற்க இயலாது. அதன் பொருட்டே ஏற்புடைய தன்மைக்கு ஏற்ப மென்மையான காந்த அலைவரிசைதனையே யாம் மானுட ஆன்மாக்களுக்குப் பகிர்ந்தளிப்போம். இத்தருணத்திலோ சத்தியயுகம் மலர்ந்துள்ளது. பற்பல மானுட ஆன்மாக்கள் சத்தியயுகத்தினில் பிரவேசம் கண்டுள்ளனர். பலரது சிரசினில் குருதியானது நீர்த்துள்ளது, கழிவுகள் பெருமளவினில் நீங்கியுள்ளது. முக்தி வேண்டும் என்றே உயிரானது பிரார்த்திக்கத் துவங்கி உள்ளது. அன்பு பெருகியுள்ளது. பற்பல ஆன்ம கருக்களாகிய பாதரச அணுக்களும் உருகத் துவங்கி உள்ளன.
அதன் பொருட்டே அகத்திய மகரிஷிகளாகிய யாம் எமது மகா ஆற்றல்கள் எனப்படும் உயரிய காந்த அலைவரிசை ஆற்றல்களை மானுட ஆன்மாக்களுக்கு பகிர்கின்றோம். எமது மகா ஆற்றல்கள் என்பது ஈசன் அருளிய உயர்நிலை காந்த சக்தி என்றே உணரக்கடவது. மேலும் உயர்நிலை வெப்ப சக்திகளையும் பகிர்ந்திட முனைகின்றோம். ஏற்புடைய தன்மையில் வீற்றிருக்கும் ஆன்மாக்கள் எளிதாய் ஏற்றிடுவர். ஆயில்ய நட்சத்திர அருளுரை என்பதன் பொருளினையும் உணரக்கடவது. அனுதினமும் யாம் இப்புவியினில் வாழ்கின்ற உயிர்களுக்கு ஆற்றல்களை பொழிகின்றோம். எனினும் ஆயில்ய நட்சத்திரங்கள் ஒன்று கூடி பூமியினை நெருங்குகின்ற தருணத்தில் அதனின்று வெளிப்படும் ஆற்றல்களும் அதிக அளவினில் பூமியினை அடைகின்றது. நட்சத்திரம் எனப்படும் விண்மீன்கள் கூட்டாய் நிலைப்பது இயற்கையே. ரிஷிகுலத்தோரின் ஆன்மாக்களாகிய பாதரச அணுவானது ஒன்று கூடி நிலைத்து செயல் புரியும். சப்த ரிஷி மண்டலமும் அவ்விதமே இயங்கிடும். ஆயில்யம் என்பதும் பூமியோடு பெருத்த ஒளியிழை தொடர்பினை ஏற்றிருக்கும். இவை அனைத்திலும் எமது ஆன்ம ஒளி பரவியே நிலைத்திருக்கும். எனில் விண்மீனாய் ஒளிர்கின்ற யாம் பூமியினை வெகுவாய் நெருங்கியே இயங்குகின்ற தருணத்தில் அதீத ஒளி சக்தியினை பொழிந்திடுவோம். இத்தருணத்தில் பூமியினை வெகுவாய் நெருங்கி நிலைத்திருப்பதினாலும் பதமுற்ற சில மானுட ஆன்மாக்களோடு ஒளி இழை தொடர்பினை எளிதாய் ஏற்றுள்ள காரணத்தினாலும் உன்னத ஞானங்களை பொழிகின்றோம். எமது இயக்கம் என்பது தீவிரம் அடைகின்றது. எம்மோடு ஒளி இழையினால் இணைந்துள்ள எண்ணற்ற தெய்வங்களும் தங்களது ஆன்ம ஒளியினை தீவிரமாய் பொழியத் துவங்கி உள்ளனர். யுகமாற்றப் பணி துரிதமடைந்துள்ளது. இனி வரும் காலங்களில் புவியின் இயக்கம் எவ்விதம் மாறுபடும் என்றும் தெய்வங்களின் இயக்கம் எவ்விதம் மாறுபடும் என்றும் மானுடர்களின் இயக்கங்களில் உருவாகும் மாற்றங்கள் குறித்தும் தெளிவுறவே அறிய வேண்டும். உணர்த்த வேண்டியது எமது கடமையாகும்.
தெய்வங்களின் மகா ஆற்றல்கள் மானுட சிரசுகளை அடைகின்றது. ஏற்புடைய ஆன்மாக்கள் பெருகி வருகின்றன. இதன் மூலம் பூமி கிரகமும் உன்னதமான மகா ஆற்றல்களை பெறுகின்றது. இதன் மூலம் மிக உயர்ந்த மின்காந்த அலைகள் பூமியினை அடையும். இதுகாலம் வரை பூமியானது ஏற்றிடாத மிக உன்னதமான காந்த அலைகளை தெய்வங்களும் ரிஷிகளும் பொழியத் துவங்கி உள்ளனர். தடைகள் பலவும் நீங்கி உள்ளன. திரைகள் பலவும் விலகியுள்ளன. கருணை எனப்படும் காந்த ஆற்றலானது விண்குலத்தோரால் பொழியப்படுவதனை மனிதர்கள் உணர்ந்திடுவர். கருணை என்பது உயர்ந்த அடர்ந்த அழுத்தமான காந்தப்புலத்தின் வெளிப்பாடு என்றே உணர வேண்டும். மானுட சிரசினில் நிலைத்திருக்கும் காந்தப்புலத்தோடு கருணை எனும் காந்தப்புலம் இணைந்துவிட்டால் மானுட சிரசின் அமைப்பே மாற்றி அமைக்கப்படும். சத்தியயுக வாசிகளின் சிரசினில் அதீத காந்தப்புல ஆற்றல்கள் நிலைத்திருக்கும். கழிவுகள் அற்ற நிலையும் உருவாகும். வெப்பத்தினைக் காட்டிலும் காந்த ஆற்றல் அதிகரித்துவிட்டால் மானுடர்கள் தங்களது மூளையின் அமைப்பும் செயல்திறனும் மாற்றம் அடைவதனை உணர்ந்திடுவர். The higher magnetic altitude enlarge and expand due to the higher earth gravity force. Due to heavy population, the requirement of magnetic energy increased and the energy field has got the power of maximizing its own quality. All the human souls started pulling the higher magnetic field to the earth so as to disconnect from the earth's gravity. Due to emergency circumstance, the high magnetic energy field has been diluted by the electric field.
Due to the execution of fusion reaction at the atomic surface, the magnetic energy overflows from the inner surface of each and every atom which are presented in the sun planet. The ultimate actions are broken down due to the fusion operation. As per the nature, when the requirement of a particular energy increases at an accurate point, the opposite energy immerses itself to adjust the energy field and to satisfy the needs. According to the universal law, human souls are more powerful and they can change the system of operation at all levels of atomic movement. The kinetic energy exposed during fusion makes a massive movement which reaches the Earth planet with a high speed and higher dimension. Now, at present, due to the enormous excretion of magnetic energy from the sun planet, the human brains are started to excrete its electric energy in order to intake the higher magnetic power. At present, the human brains are enlarged with high magnetic waves so as to create the Satya Yuga. Very few souls are expanded with high magnetic altitude, but in future everyone has to be. The higher beings called masters are discriminating the human souls who are eligible to receive the higher power mode. The blooming Satya Yuga will have a greater reflection in every human brain.
The production of electrons will be minimized by the pituitary gland and the secretion of high magnetic mercury light rays will be increased by the pineal gland. Due to powerful magnetic rays, the conscious level of human brain increases and the darkness of ignorance decreases. அன்பு ஆன்மாக்கள் எளிதாய் அகப்பயணம் மேற்கொள்வர். அணுக்களின் இயக்கம் குறித்தும் இறை சக்தி குறித்தும் உணர்ந்திடுவர். மூளை பகுதியில் உள்ள பல அணுக்கள் விழித்து இயங்குவதனையும் பற்பல சுரபிகள் அற்புத அமிர்த ஆற்றலை சுரக்கத் துவங்குவதனையும் உணர்வு நிலைகள் ஓங்குவதனையும் சூட்சமமாய் விழிகளுக்கு புலப்படாத நிலையில் இயங்கும் உயர் ஆற்றல்கள் குறித்தும் எளிதாய் தெளிவுறுவர். உருவாகும் உன்னத மாற்றங்களை விழிப்புணர்வோடு உணர வேண்டும். சத்தியங்கள் வெளிப்படும் பொற்காலம் உதித்திட்டது. ஈச ஒளி பல்கிப் பெருகி அனைத்துயிர்களையும் அடைந்து விட்டால் பூரண சத்தியயுகம் மலர்ந்துவிடும். அனைவரும் காக்கப்பட்டு விண்ணேற்றப்படுவர். மாய நிலைகளிலிருந்து விடுபட்டு நிதர்சனத்தை உணருங்கள். உறுதுணையாக அனைத்து தெய்வ சக்திகளுமே நிலைத்திருக்கும். மகா அகத்திய சத்குருவின் பரிபூரண ஆசிகள்.